பொதுவாக கோவில் அப்படிங்கிறது ஒரு தெய்வீகமான இடம். அதாவது நம்மளுடைய மனசு நிம்மதிக்காக போகக்கூடிய ஒரு இடம். அதுலேயும் மற்ற கோவிலை கம்பேர் பண்ணும்பொழுது அம்மன் கோவில்களுக்கு ஒரு ஸ்பெஷலான பவர் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி ஒரு சில அம்மன் கோவிலை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா சில வித்தியாசமான பூஜை முறைகளை பண்ணக்கூடிய வழக்கம் இருந்துட்டுருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், கேரளாவில் இருக்கக்கூடிய சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலில் சில விசித்திரமான விஷயங்களெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். உலகத்தில் இருக்கிற சில விசித்திரமான கோவில்களெல்லாம் நம்ம இந்தியாவில் மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படி ஒரு கோவில் தான் பீகாரில் இருக்கிற Raj Rajeshwari Tripura Sundari கோவில். இந்த கோவிலில் அப்படி என்ன விசித்திரமான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பீகாரில் இருக்கிற ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு கோவில் தான் இந்த ராஜேஸ்வரி டெம்பிள். இது கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் பழமையான ஒரு கோவில். பவானி மிஸ்ரா அப்படிங்கிற ஒரு தாந்திரிகரால இந்த கோவில் கட்டப்பட்டது. இந்த கோவில் கட்டப்பட்டதுக்கான முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட சக்திகளை அழிக்கிறதுக்காக தான் இந்த கோவில் கட்டப்பட்டது. அண்ட் இங்கே இருக்கிற மெயினான கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அம்மன். அண்ட் இவங்க மட்டும் இல்லாமல் கூடவே நிறைய சிலைகளும் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. திரிபுரா, சுதேஷி, தூமாவதி, பகுலாமுகி, தாரா, காளி, சின்னமஸ்தா, கமலான்னு சொல்லிட்டு நிறைய சிலைகள் இந்த கோவிலில் வைக்கப்பட்டிருக்கு. சரி, இதில் என்ன விசித்திரமான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட் டைமில் பூஜைலாம் முடிஞ்சு கோவிலுடைய நடைய சாத்தின பிறகு இந்த கோவிலுக்குள்ளே இருந்து, அதாவது மிட் நைட் டைமில் கோவிலுக்குள்ளே இருந்து யாரோ பேசிக்கிற மாதிரியான சத்தங்கள் கோவிலுடைய செவுத்து வழியாக வெளியில் கேட்கறதா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் போய் பார்க்கும் பொழுது கோவிலுக்குள்ளேயோ இல்லை கோவிலை சுற்றியோ ஆள் நடமாட்டம் எதுவுமே இருக்கிறது கிடையாது. விஸ்பரிங் சவுண்ட் எங்கிருந்து வருது அப்படிங்கிறது ஒரு மர்மமான விஷயமாவே இந்த கோவிலில் இருந்துட்டு இருந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சில சயின்டிஸ்ட்டை வர வச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த சயின்டிஸ்ட்டும் இந்த கோவிலை சுற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அங்கே தங்கவும் செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி மிட் நைட் டைமில் யாரோ பேசிக்கிற மாதிரியான, அதாவது விஸ்பரிங் சவுண்ட் கேட்டிருக்குது. ஆனால் கோவிலை சுற்றி பார்க்கும் பொழுது உள்ளேயும் வெளியிலையோ ஆள் நடமாட்டம் இல்லை. ஸோ அது கோவிலுக்குள்ளே இருந்து தான் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது அங்கே யாருமே இல்லை. ஆனால் பேசிக்கிற சத்தம் மட்டும் கேட்டிருக்கு. ஸோ அங்கே இருந்த சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை இங்கே இருக்கிற சிலைகளை ஈர்ப்பு சக்தி மூலியமாக உருவாக்கியிருப்பாங்க. ஸோ காலையில் மனுஷங்கள்லாம் இருக்கும் பொழுது அவங்க பேசிக்கிற சவுண்டெல்லாம் அது ஈர்த்து நைட் டைமில் இந்த மாதிரி அது வெளியிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த கோவிலை கட்டியிருக்கிறவர் ஒரு தாந்திரிகர், அவர் ஏதாவது மந்திரங்களை யூஸ் பண்ணி இந்த கோவிலில் இருக்கிற சிலைகளை வடிவமைச்சிருக்கலாம். அதனால கூட இது இந்த மாதிரியான சத்தங்களை எழுப்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே தவிர இதுக்கான ப்ராப்பரான ப்ரூஃபோ இல்லை எவிடன்ஸோ சரியா இல்லை. அண்ட் இப்போ வரைக்குமே இந்த கோவில் ரொம்ப ரொம்ப பாப்புலரான, அது மட்டும் இல்லாமல் விசித்திரமான கோவிலாக தான் பார்க்கப்படுது. ஸோ பீகாருக்கு போனீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த கோவிலை விசிட் பண்ண மறந்துடாதீங்க.